அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது இரண்டு பாங்குக்கு இடையில் நமக்கு பதிலை தரக்கூடிய ஒரு சிறந்த சூறாக்களை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த சூறாக்களினுடைய சிறப்புகளை கூறியே ஆக வேண்டும். நீங்கள் இந்த சூறாவை ஓதி அடுத்த பாங்குக்கு இடையில் அரை மணி நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பதிலை தருவான். இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பதிலை கொடுத்து வரக்கூடிய சூறாக்களாக இது காணப்படுகின்றது. இந்த மூன்று சூறாக்களில் ஒவ்வொரு சூறாவுக்கும் தனித்தனி சிறப்புகள் காணப்படுகின்றது. இந்த மூன்று சூறாக்களையும் சேர்த்து ஓதும் போது பெரிய தேவைகளையும் நிறைவேற்றி தரும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று சூறாக்களையும் 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய தேவையை வைத்திருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதனை கபூலாக்கி தருவான். அந்த சூறாக்களை பார்ப்போமானால் முதலாவது சூரா சூரத்துன் நஸ்ர். இந்த சூரா உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறாவாக காணப்படுகின்றது. அல்லாஹ்விடத்தில் ஒரு உதவியை கேட்டோம் என்றால் அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் மறுக்காமல் செய்யக்கூடிய ஒரு சூறாவாக காணப்படுகின்றது. யாரெல்லாம் இதை நம்பிக்கையுடன் ஓதுகின்றீர்களோ, அல்லாஹ்வின் உதவியை மட்டும் எதிர்பார்த்து ஓதுகின்றீர்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் சுபஹானஹு தாலாவின் உதவி தேடி வரும். அது எவ்வளவு பெரிய விடயமாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையுடன் ஓதுங்கள். இரண்டாவது சூரா என்னவென்றால் அதுதான் சூரா இஹ்லாஸ். இந்த சூரா இஹ்லாஸுக்கும் ஏராளமான சிறப்புகள் காணப்படுகின்றது. இந்த சூறாவை 3 முறை ஓதினால் நாம் குர்ஆனை முழுவதுமாக ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கின்றது. இன்னும் சூரா இஹ்லாஸை 10 முறை ஓதினால் சுவர்க்கத்தில் நமக்காக அல்லாஹ் ஒரு வீட்டை கட்டுகின்றான். மேலும் இதனை 100 முறை ஓதினால் எண்ணிலடங்காத பலன்களை அல்லாஹ் வழங்குகின்றான். இன்னும் 5000க்கும் மேல் நமக்கு பலன்கள் கிடைக்கின்றது. இந்த 5000த்தில் நமது தேவைகள் அனைத்துமே உள்ளடங்கும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நமது தேவைகள் அனைத்தையும் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான சூரா.
யார் இந்த சூறாவை ஒரே இருப்பில் 200 முறை தஸ்பீஹ் செய்கின்றீர்களோ அவர்களுடைய தேவைகள் எதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விட்டு வைக்க மாட்டான். இந்த சூறாவையும் கட்டாயமாக ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவது சூரா சூரத்துல் கௌசர். சூரா கௌசரை மட்டும் நாம் கவலையுடன் இருக்கும் போது ஓதிவிட்டோம் என்றால் மனதுக்கு எங்கிருந்து நிம்மதி வரும் என்று தெரியாது. அந்த அளவுக்கு வல்ல அல்லாஹ் நம் உள்ளத்தை மகிழ்ச்சியால் மாற்றுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையாக இருக்கும் போது அல்லாஹ் இறக்கிய ஒரு சூறாவாகவும் இது காணப்படுகின்றது. அதனால் இந்த சூறாவை யார் ஓதினாலும் அல்லாஹ் ஓதியவர்களுக்கு உடனே கவலைகளை நீக்குவான். அது எவ்வளவு பெரிய கவலையாக இருந்தாலும் சரி. அத்தோடு இப்பிரச்சினை இன்று நடைபெறக்கூடாது, எனக்கு இந்த பிரச்சினை இன்று இலகுவாகிவிட வேண்டும், என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியாது யா அல்லாஹ் என்று நீங்கள் இந்த சூறாவை மட்டும் ஓதிவிட்டு நீங்கள் துஆ கேளுங்கள். அல்லாஹ் உங்கள் கவலைகளை இல்லாது செய்வான். நீங்கள் ஒரே இருப்பில் உங்கள் துஆ கபூலாக வேண்டுமென்றால் இந்த அற்புதமான 3 சூறாக்களையும் தஸ்பீஹ் செய்யுங்கள். அரை மணி நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் பதில் கிடைக்கும். கவலையான தேவையோ அல்லது மகிழ்ச்சியான தேவையோ, உடனே நிறைவேற வேண்டும் என்ற தேவையோ, உங்கள் தேவை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் இந்த 3 சூறாக்களை நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஓதிய இடத்தை விட்டு எழும்பும் முன் அல்லாஹ் உங்களுக்கு நற்செய்தியை வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 3 சூறாக்களையும் அதிக அளவில் நம் வாழ்நாள் முழுவதும் ஓதி இதனுடைய நன்மைகளையும் சிறப்புகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.